ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆஸ்திரேலிய தொடரோட பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒன்பது cricket வீரர்களுடைய டெஸ்ட் cricket வாழ்க்கை அப்படிங்கிறது முடிவுக்கு வந்து வரப்போகுது. இன்னொரு புறம் வந்து பிசிசிஐ புது பிளான் ஒன்று வந்து வச்சிருக்காங்களாம். தமிழக வீரர் ஒருத்தரை மூணாவது இடத்துல வந்து களமிறங்குவதற்கு களம் இறக்குவதற்கு இப்போ வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கான அந்த ஒரு சர்க்கிளில் இந்தியா ஆடக்கூடிய போட்டிகள்னு பார்க்குறப்ப கடைசியாக வந்து சிட்னி கிரவுண்டில் நடக்க போகிற அஞ்சாவது டெஸ்ட்டில் வந்து இந்தியா வந்து ஆட போகிறாங்க. ஒருவேளை இந்த கேமில் இந்தியா ஜெயிச்சாலும் தோத்தாலும் இப்போதைக்கு வந்து நம்ம ஃபைனல் போவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னா ஃபைனல் போகவே முடியாது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த மாதிரி சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வின் வந்து ஏற்கனவே வந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அடுத்ததாக புஜாரா, ரஹானே, உமேஷ் யாதவ், இஷாந்த் சர்மா இவங்களுக்கும் இனிமேல் இந்திய அணியில் வந்து வாய்ப்பு கிடைக்காது. அதனால இவங்களும் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிக்க போகிறாங்க. rohit sharma, virat kohli, ஜடேஜா இவங்களுக்கும் வந்து இது வந்து கடைசி தொடராக இருப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. இதில் வந்து virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ஜடேஜாவோட இடத்த வந்து நிரப்புவதற்கு வந்து அக்சர் பட்டேல் வந்து தயார் நிலையில் இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக இந்திய டெஸ்ட் அணிக்கு வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா சிறப்பான பங்களிப்பை கொடுத்த பிளேயர்ஸ் எல்லாருமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு வந்து வாங்க போகிறாங்க. இதனால வந்து இளம் இந்திய அணி வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த அணியில bumrah, kl rahul, rishabh pant இவங்களுக்குலாம் வந்து அதிகமான முன்னுரிமை வந்து கொடுக்கப்படும். இவங்க தான் வந்து மூத்த வீரர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ வந்து பேட்டிங் ஆர்டர் அப்படின்னு எடுத்தோம்னா rohit sharma வந்து ரிட்டையர் ஆனார் அப்படின்னா jaiswal மற்றும் kl rahul இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஓப்பனிங் வந்து ஆடுவாங்க. நாலாவது இடம் அப்படிங்கிறது virat kohli இப்போ வந்து ஆடிட்டு இருக்காரு. அந்த நாலாவது இடத்துல யார் வந்து ஆட போறாங்க அப்படிங்கிற கேள்வியும் வந்து எழுது. அந்த இடத்துக்கு subhman gill, நிதிஷ்குமார் ரெட்டி, rishabh pant அப்படின்னு அதற்கு வந்து பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. பட் வந்து மூணாவது இடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிக்கலான ஒரு இடம். அந்த இடத்துல வந்து சரியான ஆடக்கூடிய ஒரு பிளேயர் கிடைக்காம தான் இந்திய அணி வந்து தவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த மூணாவது இடத்துல முன்பு வந்து புஜாரா வந்து ஆடிட்டு இருந்தாரு. பட் இப்போ புஜாரா அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பிளேயருமே வந்து மூணாவது இடத்துல வந்து இல்லை. கில்லு வந்து இப்போதைக்கு ஆடுறாரு. ஆனால் இந்திய மண்ணில் வந்து நல்லா ஆடுறாரு, ஃபாரின் மண்ணில் வந்து சொதப்பிடுறாரு. இப்போ இந்த மூணாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து பல பேரை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. முதல் போட்டியில் வந்து தேவ்தத் படிக்கல் வந்து மூணாவது இடத்துல வந்து ஆடினாரு. அடுத்த ரெண்டு போட்டியில் subhman gill ஆடினாரு. நாலாவது போட்டியில் வந்து kl rahul வந்து ஆடினாரு. எல்லாருமே ஆடினாலுமே கூட பெருசாக அவங்களால வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியல. இப்போ வந்து அந்த மூணாவது இடம் ஏன் பிரச்சனை அப்படின்னா ஆரம்பத்திலே வந்து ஒரு விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னா அந்த மூணாவதாக களமிறங்கக்கூடிய பேட்டர் வந்து ரொம்ப நேரம் வந்து பேட் பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ வந்து நிறைய பேட்டிங் டெக்னிக்கு, நிறைய ஷாட்ஸ் வந்து அவருக்கு வந்து ஆட தெரிஞ்சிருக்கணும். அப்போதான் அவரால் வந்து தாக்கு பிடிச்சி ஆட முடியும். அப்போ அந்த மூணாவது இடத்துல வந்து யார் ஆட போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து எழுது. ஆனால் இந்த மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாஷிங்டன் சுந்தர் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு பி கௌதம் கம்பீர் வந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா இப்போ ரஞ்சி டிராஃபிலலாம் வந்து வாஷிங்டன் சுந்தர் மூணாவது இடத்துல களமிறங்கி தான் அதிரடியாக ஆடி சதம் வந்து அடிச்சாரு. எப்படி வந்து ஜடேஜா போயிட்டார் அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து அக்சர் பட்டேல் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இவங்களை வச்சு தான் வந்து ஃபில் பண்ணி ஆகணும். அந்த மாதிரி சூழலில் வந்து வாஷிங்டன் சுந்தரை வந்து ப்ரொமோட் பண்ணி ஆரம்பத்திலே ஆட வச்சோம் அப்படின்னா அந்த மூணாவது இடத்துக்கு அவர் வந்து சரியா இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து கம்பீர் இடது கை பேட்ஸ்மேன். அப்போ வந்து நம்ம வாஷிங்டன் சுந்தர் இடது கை பேட்டர் அப்படிங்கிறதுனால அவரை இன்னும் வந்து டெவலப் பண்ணி வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு கம்பீர் வந்து வந்திருக்காராம். அப்போ அந்த ஆஸ்திரேலிய தொடர் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா டோட்டல் பேட்டிங் லைனப்பும் வந்து மாறு மாறுது. ஒரு ஒன்பது வீரர்கள் கிட்ட ஓய்வு முடிவு வந்து அறிவிக்க போறாங்க.
நன்றி.